நீங்க நல்ல காரு ஓட்டுறவங்கள பக்கத்துல வச்சுக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு ஓட்டுங்க.
அப்புறம் நீங்க தப்பிக்க மாட்டீங்களே.
போங்க.
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். ஆ, ஓ, ஆ, அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். அண்ணல் உறவுக்கென்றே உடல் எடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன். அண்ணல் உறவுக்கென்றே உடல் எடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன். நான் அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன்.
நீங்களா?
நானே தான்.
வாங்க வாங்க உட்காருங்க.
அன்னைக்கு பள்ளிக்கூடத்துல பாட்டு பாடி என்ன அப்படியே நிறுத்தி வச்சிட்டீங்க. இன்னைக்கு பாட்டு பாடி என்ன உங்க வீட்டுக்குள்ளேயே வரவழைச்சிட்டீங்க. உண்மையை சொன்னா இந்த மாதிரியான இனிமையான குரல் ஆயிரத்துல ஒருத்தருக்கு தான், தப்பு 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 தப்பு, லட்சத்துல ஒருத்தருக்கு தான் அமையும்.
என்ன ரொம்பவும் புகழ்ந்து பேசுறீங்க.
நான் யாரையும் எப்பவும் எதுக்கும் புகழ்வதே கிடையாது. மனசுல பட்டதை சொன்னேன், அவ்வளவுதான். நான் வரட்டுங்களா?